பதினெட்டாவது மக்களவைக்கான தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற முதல் சுற்று, தமிழ்நாடு உள்பட முதல் சுற்று தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு அமோகமான ஆதரவு நாடு முழுவதும் கிடைத்திருக்கின்றது. இந்த சூழல்ல பத்தாண்டுகளாக பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தனது ஆட்சியினுடைய சாதனைகள், மக்களை கவரக்கூடிய சாதனைகள் எதையும் சொல்ல முடியாத ஒரு நிலையில ஒரு நாளாந்தர அரசியல் பரப்புரையாளராக நேற்றைய தினம் ராஜஸ்தானிலும் இன்றைய தினம் உத்தரப்பிரதேசத்திலும் அவர் மாறியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களை இழுத்து அவர் முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பரப்புரையை செய்திருக்கிறார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் தேசிய வளர்ச்சி குழுமத்தின் கூட்டத்தில் அன்றைய பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பேசும்போது, நாடு வளர்ச்சி அடைந்து அந்த நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய பலன்கள் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின மக்கள், அதே போல சிறுபான்மை மக்கள், குறிப்பாக முஸ்லிம்கள் அந்த பலனை பெற வேண்டும் என்று பொதுவாக பேசியதை பிரதமர் மோடி பிரித்து ஏதோ முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் நாட்டின் வளங்கள் எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று மன்மோகன் சிங் அவர்கள் உரையாற்றியதாக பச்சை பொய் சொல்கிறார். இங்கே தமிழ்நாட்டில் மோடி சொன்ன பொய்கள் என்று இரண்டு பிரபல பத்திரிகையாளர்கள் புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். அந்த வரிசையில மோடி அவர்களுடைய இந்த பொய்யும் சேருகிறது. மோடி அவர்களுடைய இந்த உரை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வளர்ச்சியின் பாதையில இந்தியாவை அழைத்து சென்றதற்கு சொல்வதற்கு அவரிடம் எதுவுமே இல்லை. எனவே வந்து சமூகங்களுக்கு இடையிலான மோதல்களை உருவாக்கி அதன் மூலமாக தேர்தல் ஆதாயம் பெறலாம் என்று மோடி அவர்கள் கனவு காண்கின்றார். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடிக்கு வாக்களித்தவர்கள், இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடிக்கு வாக்களித்தவர்கள் இந்த நாட்டை வளர்ச்சியின் பாதைக்கு அவர் செல்லா எடுத்து செல்லாமல் நாட்டில் பிளவுகளையும் பிரிவினைவாதத்தையும் தூண்டக்கூடிய வகையிலே தான் அவர் செயல்பட்டிருக்கிறார் என்பதை தெளிவாக புரிந்திருக்கிறார்.
இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கான அறிவிக்கையை வெளியிட்டு பேசிய இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையாளர், இது போன்று வெறுப்பு பேச்சுகள் பேசக்கூடாது, குறிப்பாக மத ரீதியான வெறுப்பு பேச்சுகள் பேசக்கூடாது, அதை நாங்கள் சகித்து கொள்ள மாட்டோம் என்று பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளித்தார். இப்போது தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் நடுநிலையாக இருக்கின்றது. அனைவர் மீதும் வெறுப்பு பேச்சு பேசக்கூடிய அனைவர் மீதும் நடவடிக்கையை எடுக்கும் என்பதை நிரூபிக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு தன்னுடைய நடுநிலையை நிரூபிக்கக்கூடிய தருணம் இது. தேர்தல் ஆணையம் தன்னுடைய நடுநிலையை நிலைநாட்டுமா என்பதை நாட்டு மக்களே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
இது போன்ற தொடர்ந்து வந்து வெறுப்பு பேச்சுகள் வந்து வட இந்தியாவில வந்து பேசிக் கொண்டுதான் இருக்கப்படுது. எதிர்கட்சிகள் மேல வழக்கு பதிவு செய்யக்கூடிய தேர்தல் ஆணையம் வந்து பாஜக உறுப்பினர் உறுப்பினர்கள் மேல வழக்கு பதிவு செய்யல. இப்போ இது வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, தேர்தல் ஆணையமே தலைமை தேர்தல் ஆணையாளரே தேர்தல் தேதிகளை அறிவிக்கக்கூடிய அந்த செய்தியாளர் கூட்டத்துல மிக தெளிவாக எதையெல்லாம் அரசியல் கட்சிகள் செய்யலாம், எதையெல்லாம் அரசியல் கட்சிகள் செய்யக்கூடாது என்று தெளிவான வரையறையை அவர் வெளியிட்டார். அதுல அவர் சொன்னது வெறுப்பு பரப்புரையை செய்யக்கூடாது என்று. வெறுப்பு பரப்புரையை, மிக மோசமான பரப்புரையை இந்தியாவினுடைய பிரதமராக இதுவரை இருந்திருக்கின்ற பண்டிட் ஜவஹர்லால் நேருவிலிருந்து, லால் பகதூர் சாஸ்திரியிலிருந்து, வி பி சிங்கிலிருந்து, ஏன் அடல் பிஹாரி வாஜ்பாயிலிருந்து அவர்களெல்லாம் பேசாத அளவுக்கு மிக மோசமான தரங்கட்ட ஒரு நாளாந்தர பேச்சாளராக பிரதமர் மோடி மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்திய தேர்தல் ஆணையம் தன்னுடைய நடுநிலையை நிரூபிக்க வேண்டும். மோடி அவர்கள் மீது இந்த ஹேட் ஸ்பீச்சுக்காக, இந்த வெறுப்பு பேச்சுக்காக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.